அந்த வீட்ல ஆள் இல்லைன்னு பொய்யான ரிப்போர்ட் எழுதி கொடுத்து 4 தேதி கொடுத்த மனு ரிட்டர்ன் வருது 4 ஆம் தேதி 4 மணிக்கு வாங்கி அஞ்சு மணிக்கு திரும்ப பதிலளிlayan ப்ராப்ளம் ஒரு இன்ஸ்பெக்டர் ம் பாதுகாப்பு கேட்ட அனுபனான மனுவை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இல்ல அப்படினு என்ன கொடுமை அழிச்சிட்டங்க ஏங்களே अदरம அந்த வெச்சிருக்கோம் பரம்ப்சே

பண்ணாங்க அங்கிருந்து நான் டிஸ்சார்ஜ் ஆகி என்னை நாலு பேர் தூக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில இருந்து தூக்கிட்டு வந்து வீட்டுல போய் உட்கார வைக்கிறாங்க இங்க வந்து போலீஸ் ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டை சர்ச் பண்றாரு வந்து ஒவ்வொன்றும் நோட்டீஸ் தரேன் ஒவ்வொன்றுக்கும் ரெக்கார்ட் தரேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என் மேல குண்டாச்சு நான் மேடையில இருந்த என்னைய என் மேல குண்டாச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் முதலமைச்சரை அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓபிலா படித்துறையில் பொதுக்கூட்டம் அவருக்கு நான் ஒரு அன்பு இது நினைவு பரிசு ஒன்று தமிழ் சிலை நினைவு பரிசு கொடுத்துட்டு நான் பேசுகிறேன் இப்ப பேசும்போது சொன்னேன் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் நாளைக்கு முதலமைச்சர் ஏடிஎம்கே மந்திரியை வந்தால் ம மதுரை எல்லாம் விளம்பரம் பழக வைக்கிறாங்க நாங்க விளம்பர பேனர் வைக்கணும் அனுமதி கொடுங்கன்னு கேட்டு வந்தோம் எங்களை சந்திக்க மாதிரி இது நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்காக தர்லாகுளம் காவல் நிலையத்தில் அன்னைக்கு நான் மேடையில் இருக்கிற போது வழக்கு இன்ஸ்பெக்டரே கம்ப்ளைண்ட்ரு அதே இன்ஸ்பெக்டர் சார்ஜ் ஷீட் போடுறாரு போலீஸ்காரவங்க தான் சாட்சி எட்டு போலீஸ்காரவங்க சாட்சி பொய் உலகமாக பொய்கேஸ் எத்தனை கேஸு தான் போடுறது அர்த்தம் இல்லாத கேசு பொய் வழக்கு போட்டு போடுறது இப்ப ஒரு நிகழ்வு சொல்றாங்க நான் வீட்டை விட்டு வெளியே போகல நான் போலீஸ் பாதுகாப்பு அவங்க நான் ஹைகோர்ட்ல எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டு பாதுகாப்பு ஹைகோர்ட் நீதி பேரரசர் நீதி பேரரசர் உத்தரவு கொடுத்து அந்த உத்தரவு பேர்ல இருக்கேன் இங்க இருக்கிற போது இவங்க நாங்க தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் நினைச்சா நாங்க பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம் பாதுகாப்பு கொடுக்காட்ட என்ன நடக்கும் தெரியுமா என்னை மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க நான் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு சரி இப்ப காவல் துறைனால இங்க இங்க வந்து காவல் கைது பண்ணிட்டு போறாங்க ஒரு பையன் அந்த பையன் சந்தேக நான் போகவே இல்லை நான் வீட்ல பத்து கிடந்தேன்னு சொல்றேன் அத சொல்றேன் எனக்கு ஆண்டவனுக்கு தான் தெரியணும் அவன் சொன்னதாக சொல்றாங்க அந்த பையனை மதுரை போலீஸ் போய் தான் சொல்றது அது யாரு முழுமையான அங்க அங்க என்ன நடந்தது யார் சுட்டா இவ்வளவு அவசரமா பண்ணிருக்காங்கல்ல என்னையே பெங்களூர்ல வெட்டினாங்கல்ல மதுரை இப்ப ரவுடி தானே போறேன் இது வரைக்கும் அவங்க மேல என்ன நடவடிக்கை மதுரை போலீஸ் எடுத்துருக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதா நான் அவங்களுக்கு உடந்தையா இருக்குதா மதுரையில வந்து ஒரு பையன் ஆஜராயிரம் அப்ப மதுரை போலீஸு அப்ப நான் எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்றவங்களே அவங்களே உடந்தையா இருக்காங்களான்னு எனக்கு என்னமோ ஐயரவா இருக்கு ஐயம் ஐயமா நான் என்ன சொல்றேன் கொஞ்சம் நஞ்சம் இல்லை என் மேல நான் மெட்ராஸ்ல இருக்கேன் மெட்ராஸ்ல இருக்கிற ஒரு வழக்கு போடுறாங்க கொலை வழக்கு ஐயா நான் மெட்ராஸ்ல இருந்தேயா என்ன இருக்கு இந்த வழக்குல சேர்க்கறீங்க அப்படின்னா நாங்க மந்திரி சொல்றாரு அவர் சொல்றாரு அண்ணாதிமுக மந்திரி சொல்றாரு சொல்றாங்க அந்த வழக்கு அதுல கஸ்டடி வர்றேன் கஸ்டடி எடுத்து கஸ்டடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்போ வந்து இன்னொரு வழக்கு எங்கேயோ யாரோ இறந்துட்டேன் அப்படின்ட்டு அந்த வழக்குல என்னை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க எல்லை மீறி நியாயம் தர்மம் கொள்ளை செய்கிறாங்க இதை எப்ப என்னைக்கு சொல்றது நான் காத்துட்டே இருந்தேன் இன்னைக்கு எங்க தலைவரை நம்ம சந்திக்கணுங்க அப்படின்னு கேட்டேன் ரெண்டு வருஷமா என்னால நடக்க முடியல இப்படி பேசுனா எனக்கு மயக்க வருது மயக்கவர் தலையெல்லாம் காயம் கை தூண்டா போச்சு விரல்கள்லாம் பூரா காயம் விளைச்சத மரபலப்பு இவ்வளவு நான் அடிபட்டுட்டு உழவுக்கு கஷ்டப்பட்டு உழவு சிரமப்பட்டு வந்திருக்கேன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இங்க தேர்தலில் எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்னு எங்க மாவட்ட செயலாளர் நான் சுயேட்சையா நின்று இங்க நின்ன துணை மேயர் அண்ணா திமுக அண்ணா அண்ணாதிமுக துணை மேயர் பெரியவர் முனியசாமி என்னை எதிர்த்து நின்ன வேட்பாளர் திமுகவில் ஒரு வேட்பாளர் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் நாலு வேட்பாளரும் டெபாசிட் வாங்கலை ரெண்டு பேரும் சேர்ந்து ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டாங்க எனக்கு சீட்டு கொடுக்காதவரும் நின்ன முனிசாமி அவர்களும் நான் போட்ட வேட்பாளர் படிக்கலாம் எங்க மச்சானுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க அந்த கொடுமையெல்லாம் நடந்தது அதையும் மீறி இந்த மக்கள் இந்த ஏரியா பொதுமக்கள் என்னைய அவங்க வீட்டு புல்லு மாதிரி நினைச்சு எனக்கு ஓட்டு போட்டு மதுரை மாநகராட்சியிலே ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் அதிக ஓட்டு ரீடிங் வரலாறு படைச்சோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நானும் என் மகளும் ஜெயிச்சோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் என்னையே குண்டாஸ் போட்டு உள்ளே வச்சுட்டாங்க ஏன் மனைவி பேரில் கேச போட்டு வீட்டில் இருக்க விடாம விரட்டி விட்டாங்க ஆ நான் மனித உரிமை கமிஷன் நாடி அங்கே மனு கொடுத்தேன் மனித உரிமை கமிஷன் இந்த தவறு காதணி விழா வைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காதணி விழா வைச்சா எங்கள் சமூக வழக்கப்படி காதலி விழா வச்சோம்னா எங்களுக்கு மொய் பணங்கள் வரும் நாங்கள் செய்வோம் நிறைய செஞ்சிருக்கோம் அப்போ வீட்டில் சொன்னாங்க சிரமமா இருக்குங்க நான் காதணி விழா வைக்கிறேன்ன்றாங்க அதை பார்த்து செய்யுங்க நீங்களாக தான் பத்திரிக்கை கொடுக்கணும் என்னை உள்ளே வரவிட மாட்டேங்க என்னை மதுரைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அந்த நேரத்தில் காதல் எவ்வளோ வைக்கிறாங்க இங்கே இருந்த உதவி ஆணையாளரு வந்து நோட்டீஸ் கொடுக்காரு கல்யாண மண்டபத்தில் மூணாம் தேதி காது கொடுத்து முப்பத்தோராந்தேதி நோட்டீஸ் கொடுக்காரு நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு ஐயோ பத்திரிகை எல்லாம் கொடுத்தாச்சு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு எல்லாம் செஞ்சாச்சு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தை நாடி ஆர்டர் வாங்கி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம் அந்த நிகழ்ச்சி நடத்துனதுக்காக நான் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றேன் வீட்டுக்கு வரும்போது எடைமறித்து பிடித்து என் மேல பொய்யான மூணு வழக்கு மூணு வழக்கு அறுபது நாளைக்கு முன்ன ஏதோ வாழத்தோப்புல ஒரு சம்பவம் நடந்திருக்கு அந்த வழக்குல சேர்க்கிறாங்க அந்த வழக்குல சேர்த்து என்னை ரிப்போர்ட் போடுறாங்க போன்ல கேட்கறது எப்போ அந்த நபரு வந்து ஜாமீன்ல வெளியே வந்துடுறாங்க வெளியே வந்த பிற்பாடு அவங்கள சமன் கொடுத்து வர வச்சு முப்பதாம் தேதி சமன் கொடுத்து வர வச்சு ஒன்னாம் தேதி இரண்டாம் தேதி ஆய்வாளர் என்ன இருபத்தி எட்டாம் தேதி கூப்பிட்டு கஸ்டடி எடுத்து முடிச்சு அனுப்பிடுறாங்க முப்பதாம் தேதி அவங்களுக்கு சமன் அனுப்பி ஒன்னாம் தேதி வர வச்சு என்ன சட்டம் சட்டம் நியாயம் நீரின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா பொது பொதுமக்களுக்காக தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கேன் இந்த முடியாத காலத்துல கூட இப்ப போய் உங்களுடன் ஸ்டாலின் மனுவில போய் எங்க ஏரியா மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்த ரோடு ரயில்வே ரோடு வரும்போது ஒதுங்கின பகுதி இது ஏழை மக்களா இருந்து கமிதி பக்கம் இருந்து குடி வந்த மக்கள் பூரா இங்க குடி இருந்து இன்னைக்கு எல்லா அடிப்படை வசதிகளும் நிறைவு கொடுத்துருக்க நிலை வந்துருச்சு மாநகராட்சியை சேர்ந்துருச்சு பட்டா கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி பண்றாங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல இருந்து நான் மாநகராட்சியில பல முறை பேசியிருக்கேன் தலைவர் இருக்க எனக்கு உயிரிலும் வேணாலும் தலைவர் நான் கஷ்டப்பட்டு என்ன என்னடா செய்வாரு என்னை கூப்பிட்டு என்னப்பா எப்படிப்பா இருக்கா என்னப்பா பாத்துக்கலாம் பாண்டி எனக்கு ஆறுதல் சொல்லுவாரு என் தலைவர் கலைஞர் ஒரு முறை இல்ல ரெண்டு முறை இல்லை ரெண்டாயிரத்தி ஒண்ணு நான் ஜெயிச்ச உடனே நான் கூப்பிட்டு கூப்பிட்டியா வருவான் அப்படின்னு சொன்னார் நான் சுயேச்சையா ஜெயிச்சிருந்தேன் அப்ப மணி அண்ணன் வந்து என்னை கூட்டி போனாங்க நான் நான் தலைவரை சந்திச்சேன் என்னப்பா கொண்டு வாங்கப்பா அப்படின்னு அந்த அந்த வேலையை முழுமையா முழுமையா செஞ்சேன் செஞ்சேன் அழகிரி அழகிரி அவரோட இருந்தோம் எங்களுக்கு தேர்தல் தேர்தல் பணியை நடந்து ஓட்டு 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 போட்டு எண்ணி போட்டாச்சு முடிச்சு என்ன மீனாண்டு கமிஷனரு வாசூரி என்ற டெப்டி கமிஷனர் இருந்தாங்க நான் என்ன செஞ்சேன் ஓ போட்ட ஓட்டுகளுக்கு சீல் வைங்கய்யா எடுங்க உங்க ஆபீஸ்ல வைங்க அப்படின்னு வச்சுக்கிட்டேன் செல்லப்பா அப்பா அப்புறம் எம்பி தேங்காய் கடை மாரியப்பன் செல்லூர் ராசு இருக்கிற ஆளுங்க ஊரா வந்தாங்க மறு தேர்தல் நடத்துங்க நாங்க அண்ணன் சொன்ன அண்ணன் மறு நடத்த சொல்லி ஒம்பு பண்றாங்க சீல் வச்சாச்சு என்ன சொல்லுங்க நம்ம ஜெயிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னேன் சீல் வச்ச ஓட்டை எண்றதுக்கு பல முயற்சி பண்ணி அவங்க நியாயமா போய் சென்ட்ரல் வரை டெல்லி வரையிலும் ஆளுகளை பார்த்து அங்கிருந்து சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லி ஓட்டை அப்படின்னு சொல்லி எண்ணாங்க ரெண்டு ஓட்டுல ஜெயிச்சான் அந்த அழகிரி என்ன எங்களுடைய பாதுகாப்பு எங்களை வழி நடத்துறது அவர் இருந்தாரு அவருடைய அவர் தைரியத்துலதான் அந்த வேலையவே நான் பார்த்தேன் அந்த வேலையை முழுமையா பார்த்தேன் ஜெயிக்க வச்சான் அன்னைக்கு தான் திமுக ஒரு பெரிய சக்தி அன்னைக்கு மதுரையில் நின்றது அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட என்னைய இந்த தௌரியல இந்த ஆள் இருந்தா திமுகவை ஜெயிக்க முடியாது திமுகவை ஜெயிக்கிறதுக்கு இல்லை யாராலையும் முடியாது ஜெயிக்க முடியாது இறங்கி வேலை பார்த்து ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லி என்னைய என்னை வேணும்னு திட்டமிட்டு அழிக்கிறதுக்கு வேலை பார்த்தாங்கய்யா தவறு மேல தவறு தவறு மேல தவறு எல்லை மீறிய தவறு சட்டத்தை மீறி தவறுகளை செஞ்சிருக்காங்க பாருங்க நாடத்துல பாருங்க எடுத்துருங்க நான் மனு அனுப்பியிருக்கேன் மனு கொடுத்துருக்கேன் என் மேல தாக்குதல் நடத்துனாங்களே அந்த ஆழ்புற மதுரையில் என்ன இருக்கேன் அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கேன்னு கேட்டேன் கேட்டேன் அனுப்பியிருக்கேன் அதுக்கு நடவடிக்கை இல்லை ஆஹ் இவங்க எங்கேயோ யாரோ என்னமோ பண்ணியிருக்காங்க ஏதோ ஆர்டர் இருக்க ஏதோ அவங்க என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியாது நான் வீட்டில் இருக்கேன் யாரும் நான் பேசுறது கூட இருக்கு இந்த நிலைமையில எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை என்ன ஏன் எல்லை மீறி எல்லை மீறி எல்லை மீறி அதிகபட்சம் பண்றாங்க என் குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்தாங்க கஞ்சா கொள்ளை திருடு அத்தனைக்கு துணை போறாங்க கஞ்சா லாரி லாரியா கொண்டு வந்து கஞ்சா விற்கிறாங்க இவங்களே விற்க விடுறாங்க இவங்களே டோக்கன் கொடுத்து காவலரை டோக்கன் கொடுத்து வித்துக்குங்கடா சம்பளம் எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லி பண்றாங்க நான் என்ன செய்யறது

ஜெயில்ல இருந்து போன்ல பேசுறான் ஐபேட் வச்சிருக்கான் என்னன்னு சொல்றாங்க அது என்ன நடக்குது என்னன்னு தெரியல யார் கட்டுப்படுத்துறது யார் இதை பண்றது என்னன்னு தெரியல ஒரு நாள் நான் சொல்லிதான் ஆகணுங்கிற நிலைமை என்னால முடியல அதான் இப்ப நான் சொல்றேன் இன்னைக்கு நான் என் தலைவரை சந்திக்கணும் என் தலைவருக்கு நான் மனு கொடுக்கணும் அது அவர் பார்த்து என்ன நியாயமா அந்த நியாயமான நடவடிக்கை எடுக்கட்டும் சந்திச்சா என்ன வேண்டுகோள் இப்ப மனித உரிமை கமிஷன்ல நான் வழக்கு கொடுத்து மனித உரிமை தேசிய வந்து அவங்க ஒரு அந்த உதவி ஆணையாளர் இன்ஸ்பெக்டர் வீட்டில் வந்து பணத்தை அள்ளிட்டு போயிட்டாங்க பணத்தை காதுகுத்துக்கு வந்த பணத்தை அள்ளிட்டு போய் பணமும் ஒரு எந்த பொருள் எடுத்து போனாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோர்ட்டை ஒப்படைக்கணும் ஆறு நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டாங்க இன்னும் சட்டத்தை மீறினா இல்லையா ஆறு நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டாங்க ஆறு நாள் செல்லு கோட்ட உயர் சப்மிட் பண்றாங்க இங்கே முப்பதாம் தேதி மனு கொடுத்து ஒன்னாம் தேதி அவளுடைய எழுதி வாங்கி கொண்டு போய் சப்மிட் பண்றாங்க இருபத்தெட்டாம் தேதியே என்னை கஸ்டடி முடிச்சு அனுப்பிடுறாங்க இது என்ன எல்லை மீறி அங்க இதெல்லாம் நாங்க ஆதாரபூர்வமான ரெக்கார்டுகளை வச்சு அவரு அபராதம் போடுத்தாரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கன்னு உத்தரவும் போட்டு அனுப்பிட்டாரு சேர்மன் இப்போ அத மனசுல வச்சுக்கிட்டு இவன் என்ன இப்படி பண்றான் இவன் சொந்தக்காரன் தானே ஒருத்தனை பிடிச்சி போய் இது பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி வேணும்னு திட்டம் போய் அநியாயம் சொல்றதுக்கு இல்ல அநியாயமா பிடிச்சிட்டு போறாங்க அவங்க அந்த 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 பையனுடைய வீட்டுல இருந்து தஞ்சு கொடுக்குறாங்க தபால் அனுப்புறாங்க என் பையனை பிடிச்சு போயிட்டாங்க பிடிச்சு போறாங்க பிடிச்சு போறாங்கன்ட்டு

ஒரு வயன் ரேஷன் கடையில இருக்கான் அவனை வெட்டுறாங்க அவனை கொலை பண்றாங்க எதுக்குடா அப்படி பண்ணீங்க இல்ல பாண்டி பாண்டி வக்கீல் நினைச்சு உன வெட்டுட்டான் அப்படி சொல்றாங்க அதே பாண்டியை கொலை பண்ண விட்டுட்டு அதே இன்ஸ்பெக்டர் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க தேர்தல் நடக்குது தேர்தல் இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு தேர்தல் பூத்துல இருந்த ஒரு வக்கீல் ஒரு மாமன்ற ஒரு வீட்டுக்காரர் கொலை செய்யப்படுறாரு இதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன் நான் நீதிமன்றத்துக்கு தான் நாடணும் நான் மனித உரிமை கமிஷன்ல போனேன் அவங்க இந்த குற்றங்கள் உண்மை என்ன அவங்க சொல்லியிருக்காங்க அதான் நீதிமன்றத்துல நீதி நீதி பேரரசர் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நாம கேட்டுக்கிறோம் என்ன சொல்றீங்க இத நான் நீதிபதி என்ன சொன்னாலும் நீதிக்கு நான் எப்பவும் தலைவனங்க நான் சட்டத்தை மீறி எந்த காலத்திலையும் போக மாட்டேன் எந்த காலத்திலையும் போக மாட்டேன் சட்டம் மீறி யாராவது போனா நான் தடுப்பேன் எழுத்து கேட்பேன் ஏய் நீ பெய்யுற தப்பு நீ செய்யற தப்போ நீ சட்டத்தமிழ் பண்ற அப்படின்னு எழுத்து பேசுறதுனால எங்களை எழுத்து பேசுறான் எழுத்து பேசுறான் பல வழக்கு என் மேல போடுறான் இந்த கொடுமை எல்லாம் நீங்க தான் தெளிவுபடுத்தணும் நீங்க தான் பார்க்கணும் ரிக்கார்டுகள் போகலாம் தர்றேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் மேடையில் நிற்க என்னை கூட்டி போய் குண்டா சொல்றாங்க எந்த வழக்குமே இல்லை அப்போ சரித்திர பதவியேடு குற்றவாளி என்று எந்த வழக்குமே இல்லாம ஒரு இன்ஸ்பெக்டர் லெட்டர் அனுப்புறாரு அந்த லெட்டரை வச்சு சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு தாக்குறாங்க ஏன் இவ்வளவு கொடூர கருணை கொடூரமா செஞ்சா இது என்ன என்ன அநியாயம் ஒண்ணும் தாங்க முடியல என்னால தாங்கவே முடியல ஏன் முதலமைச்சருக்கு என்ன கோரி முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை என்ன கோரிக்கையா முதலமைச்சர் முதலமைச்சருக்கு நான் கோரிக்கையா அவர்தான் அங்க சொல்லணும்

தொண்ணூத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி மூணு நிதியளிப்புள்ள கூட்டம் கூட்டம் நடத்த முடா மாட்டோம்டாங்க ஏடிஎம்காரவங்க நடத்தினா மேடையை தீ வைப்போம்னாங்க ராசன் செல்லப்பாவும் தேங்காய் கடை மாதிரி போனோம் அந்த கூட்டத்தை நான் தாங்கி நடத்தி ஆறு லட்ச ரூபாய் அஞ்சரை லட்ச ரூபாய் நிதி கொடுத்தேன் அன்னைக்குல இருந்து அப்பவே குண்டாசு போட சொன்னாங்க அப்ப பிடிஆர் இருந்தாரு பிடிஆர் இருந்து எனக்கு முழுசா அவர் இருந்து வளர்த்த ஏன் குற்றமே செய்யாதவரால் கூட்டம் நடத்தினா விசா போடுவியா அப்படின்னு சொல்லி அவர் தடுத்து நிறுத்தினார் இதுபோல நிலைமையில தொடர்ந்து செஞ்சா நான் என்னையா செய்ய நான் தவறு தவறான ஆளா இருந்தா என்னை மூணு முறை ஜெயிக்க வைப்பாங்களே அதுக்கப்புறம் என் பொண்ணு மூணு முறை இந்த ஏரியாவில ஜெயிப்பாங்களே என்னையா ஓ நீ முடியாம

வச்சிக்க வந்து பார்க்க வந்து அவங்க மேலே கேஸ் போடுவாங்க அப்படின்னு பயப்படுறாங்க